இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் இருக்க விரும்புகிறீர்களா? உங்கள் பழத்தட்டில் இருக்கும் பழங்களே அந்த ரகசியம் என்று சொன்னால் நம்புவீர்களா? வயதானது தவிர்க்க முடியாதது. ஆனால் நாம் எப்படி வயதாகிறோம் என்பது முற்றிலும் நம்மை பொறுத்தது. நாம் உண்ணும் உணவுகள்தான் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதில் பெரிய பங்கு வகிக்கின்றன. இன்று நாம் 3 சிறந்த Anti-Aging பழங்களை பற்றி பேசப்போகிறோம். அவை உங்கள் வயதான அறிகுறிகளை உள்ளிருந்து எதிர்கொள்ள உதவும். இந்த பழங்கள் சுவையானவை மட்டுமல்ல, உங்கள் ஆரோக்கியத்தை மாற்றக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவை. வாங்க, அது என்ன என்று பார்க்கலாம். உலர்ந்த திராட்சை. நமது முதல் Anti-Aging சூப்பர் ஸ்டார் உலர்ந்த திராட்சை. ஆம், உலர்ந்த திராட்சை நார் சத்து நிறைந்தது. அது உங்கள் செரிமானத்தை சீராக வைத்து உங்கள் குடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். 3 அல்லது 4 தேக்கரண்டி உலர்ந்த திராட்சையை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைக்கவும் அல்லது லேசாக வேக வைத்தும் சாப்பிடலாம். உலர்ந்த திராட்சை உங்கள் மூளைக்கு நல்லது. அவை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்க்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்தவை. இது வயதுடன் தொடர்புடைய நினைவாற்றல் குறைவுக்கு முக்கிய காரணியாகும். மேலும் அவை போரான் நிறைந்தவை. இது உங்கள் எலும்புகளை வலுவாக்கி ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்க உதவும். மற்றும் நீங்கள் சோர்வு அல்லது இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டால் உலர்ந்த திராட்சை சாப்பிடுவது மிக நல்லது. உலர்ந்த திராட்சையின் மற்றொரு அற்புதமான பயன், அவை இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஆய்வுகள் காட்டுவது போல உலர்ந்த திராட்சையில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. அதே நேரத்தில் அவற்றின் நார் சத்து கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுகிறது. இது உங்கள் இதயத்தை சிறந்த நிலையில் வைத்திருக்க ஒரு சிறந்த சிற்றுண்டியாக அமைகிறது. அவற்றை உங்கள் ஓட்மீல் அல்லது தயிருடன் சேர்த்து சாப்பிடலாம். எலுமிச்சை. அடுத்தது எலுமிச்சை, சிட்ரஸ் சூப்பர் ஸ்டார். எலுமிச்சை ஒரு சக்தி வாய்ந்த ஊட்டச்சத்து. குறிப்பாக 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அவை வைட்டமின் சி நிறைந்தவை. இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தொற்றுக்கு எதிராக உங்களை பலமாக வைத்திருக்கும். ஆனால் எலுமிச்சை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது மட்டுமல்ல, அவை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதில் சிறந்தவை. தினமும் புதிய எலுமிச்சை சாறு குடிப்பது உங்கள் இருதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். எலுமிச்சை செரிமானத்துக்கும் நல்லது. அவற்றின் இயற்கை அமிலங்கள் மற்றும் நொதிகள் உணவை உடைத்து ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை மேம்படுத்தும். எலுமிச்சையை விரும்ப மற்றொரு காரணம், அவை உங்கள் தோலுக்கு அற்புதமானவை. எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்திக்கு உதவுகிறது. இது உங்கள் தோலை உறுதியாக வைத்து சுருக்கங்களை குறைக்கிறது. மேலும் அவற்றின் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் இலவச ரேடிக்கலை, ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்க்கின்றன. முன்கூட்டியே வயதாகும் செயல்முறையை தடுக்கின்றன. எனவே உங்கள் நாளை ஒரு கிளாஸ் சூடான எலுமிச்சை தண்ணீருடன் தொடங்குங்கள். பப்பாளி. கடைசியாக பப்பாளி. பப்பாளி ஒரு செரிமான சாம்ராஜ்யம். பெப்பைன் என்ற நொதி உள்ளது. இது புரதங்களை உடைத்து செரிமானத்தை எளிதாக்குகிறது. பப்பாளி ஒரு சக்தி வாய்ந்த ஊட்டச்சத்து. வைட்டமின் சி, வைட்டமின் ஏ மற்றும் பீட்டா கெரட்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்துள்ளது. இந்த ஊட்டச்சத்துக்கள் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை ஆதரிக்கின்றன.
உங்கள் பார்வையை பாதுகாக்கின்றன மற்றும் உங்கள் தோலை பிரகாசமாக வைத்திருக்கின்றன. மேலும் பப்பாளியின் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ்கள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்க்கின்றன. பப்பாளியின் மற்றொரு அற்புதமான பயன், இது ஒரு இயற்கை நச்சுத்தன்மை நீக்கி. பப்பாளியில் உள்ள நொதிகள் மற்றும் நார்சத்து உங்கள் செரிமான அமைப்பை சுத்தம் செய்ய உதவுகின்றன. நச்சுக்களை அகற்றி ஆரோக்கியமான குடலை ஊக்குவிக்கின்றன. பப்பாளியின் முழு பலனை அனுபவிக்க தினமும் 2 அல்லது 3 துண்டுகள் பப்பாளியை சாப்பிடுங்கள். அதை உங்கள் ஸ்மூதி, சாலடாகவும் சாப்பிடலாம். இந்த 3 சிறந்த AntiAging பழங்களை நீங்கள் தினமும் சாப்பிட வேண்டும். உலர்ந்த திராட்சை, எலுமிச்சை மற்றும் பப்பாளி. இந்த பழங்கள் சுவையானவை மட்டுமல்ல, இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் உங்களை வைத்துக்கொள்ள உதவும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் பகிருங்கள். இன்னும் பயனுள்ள ஆரோக்கிய தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.